கச்சக் கச்சக் ஐ சூப்பர். இந்த மாதிரி போட்டோஸ் எடுத்தால் மட்டும் போதாது, அதை எப்படி கூகுள் சர்ச்சில் வர வைக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான வீடியோ தான் இது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஆக்டர்ஸ் நேம்லாம் நம்ம வெப்சைட்ல போட்டு சர்ச் பண்ணும்போது அவங்களுடைய இமேஜ் வருது, அந்த மாதிரி நம்ம இமேஜும் வர வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அந்த மாதிரி வர வைக்கிறதுக்கு ஒரு 2 மெத்தட்ஸ் இருக்கு. அந்த 2 மெத்தட்ல ஒரு மெத்தடை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் இருக்கிற மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட் மூலமா நம்ம போட்டோஸ் அப்லோட் பண்ணி அது மூலியமா நம்ம விசிபிள் பண்ணி பார்க்கறது. அந்த மாதிரி பண்ணலாம், இருந்தாலும் காசு ரொம்ப செலவாகும். அதனால அந்த மெத்தட் வேண்டாம். செகண்ட் மெத்தட் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாகர் மூலயமா உங்க போட்டோஸை நீங்க அப்லோட் பண்ணி கூகுள் சர்ச்ல வர வைக்கலாம். பேசிக்கா பார்த்தீங்கன்னா பிளாகர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற போஸ்ட்டை மற்றவங்க படிக்கிறதுக்காண்டி தான் பிளாகர் யூஸ் ஆகுது. அது மூலயமா மணி ஏர்ன் பண்றதுக்கு யூஸ் ஆகுது. இந்த மாதிரி போட்டோஸும் அப்லோட் பண்ணிக்கலாம், அதனால ஒரு ப்ராப்ளமும் வராது. பிளாகர்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். அதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஒரு மொபைல் ஃபோன், அப்படின்னா ஒரு லேப்டாப் அண்ட் உங்களுடைய பிக்சர் ஒன்று அண்ட் இன்டர்நெட். இது எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்ல போகிற இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலுக்கும் சரி லேப்டாப்புக்கும் சரி, நீங்கள் எதில் யூஸ் பண்ணாலும் இதே மெத்தட் தான். நான் இப்போ உங்களுக்கு லேப்டாப் மூலியமா எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஓகே, வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங், கிவ் your support அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், அது லாஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மொபைலோ அப்படி இல்லாட்டி சிஸ்டம் இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் அதில் நீங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூகுள் பேஜ் வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் நிறைய டாட்டட் சிம்பிள் போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி பிளாகர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். கிரியேட் your black அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சைன்இன் பண்ணுற ஒரு ஆப்ஷன் வரும். அதாவது எந்த மெயில் ஐடி மூலமாக நீங்கள் உங்கள் பிளாகை கிரியேட் பண்ணுமோ அந்த மெயில் ஐடியை கிளிக் பண்ணி பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ரொஃபைல் அண்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாகர் ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். Create a limited blogger profile அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம சாதாரணமாக Facebook account and Gmail account create பண்ணுற மாதிரி தான் இதுலேயும் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோம். அதுக்காண்டி நேம் உங்களுக்கு என்ன நேம் தேவையோ அந்த நேமை நீங்கள் கொடுத்து கண்டினியூ டு பிளாகர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கிரியேட் நியூ பிளாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய பிளாகுக்கான டைட்டிலை கொடுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன டைட்டில் தேவையோ அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. நீங்கள் எந்த டைட்டில் வேணாலும் கொடுக்கலாம், இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எதை பற்றின பிளாக் க்ரியேட் பண்ண போகிறீங்களோ அதை பற்றின டைட்டில் கொடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு www.blogger.com அப்படின்ட்டு ஒரு வேர்டு இருக்கும். அதாவது உங்கள் இமேஜ் வரும்போது மேலே என்ன வேர்ட்ஸ் இருக்கணும் அப்படின்றத இங்கே நீங்கள் டைப் பண்ணணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய ஃபுல் நேம் டைப் பண்ணுறேன். நீங்கள் டைப் பண்ணுற நேம் வந்து அவைலபிளாக இருந்தால் மட்டும்தான் இதை அக்செப்ட் பண்ணிக்கும். இல்லாட்டி நீங்கள் வேறு நேம் தான் சூஸ் பண்ணணும். இந்த அட்ரஸ் வந்து அவைலபிளில் இல்லை அப்படின்னு காட்டுது. நான் இது கூட இன்னொரு நேம் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்து அவைலபிளில் இருக்குது அப்படின்ட்டு காட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்து டிக் சிம்பிள் காட்டும் ப்ளூ கலரில். அப்படின்னா இந்த அட்ரஸ் வந்து அவைலபிளில் இருக்குது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ப்ளூ கலர் டிக் சிம்பிள் காட்டும். அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ப்ரொஃபைல் பேக்ரவுண்டில் என்ன இமேஜ் வேணும் அப்படின்றதுக்காண்டி தான் உங்களுக்கு என்ன இமேஜ் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கிரியேட் பிளாக் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் டொமைன் பீட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நோ thanks அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் நோ thanks அப்படின்ற ஆப்ஷனையே கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நியூ போஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாகருடைய போஸ்ட் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா போஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாகவே யாராச்சும் ஒருத்தருடைய இமேஜ் தேவைன்னா அவங்களுடைய நேம் போட்டு சர்ச் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அஜித் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர் அஜித்தோடைய ஃபோட்டோஸ்லாம் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய் அப்படின்ட்டு சர்ச் பண்ணுறேன். ஆக்டர் விஜயோடைய ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து என்ன நேம் போட்டு சர்ச் பண்ணால் வரணும் அப்படின்றது நேமை இங்கே கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணணும். இந்த நேம் போட்டு சர்ச் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து விசிபிள் ஆகும். நான் சூப்பர் டெக் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டைப் பண்ணுறேன். உங்களுடைய நேம் வந்து ஏதாச்சும் ஒரு பிரபலமான ஆக்டர்ஸுடைய நேமாக இருந்ததுன்னா அந்த நேம் மட்டும் நீங்கள் போட்டீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து உங்களுடைய இமேஜ் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விசிபிள் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. டிசப்பாயிண்டடாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஆனால் இதுதான் ட்ரூ. எந்த நேம் வந்து இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கோ அண்ட் யாருடைய பிக்சர்ஸ் வந்து அதிகமாக டவுன்லோட் பண்ணுறாங்களோ அதுதான் உங்களுக்கு கூகுள் வந்து ஃபர்ஸ்ட்டாக காட்டும். அதனால தான் சொல்கிறேன். இப்போது விஜய் அப்படின்ற பேரில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் நான் விஜய்னு போட்டு சர்ச் பண்ணோடனே ஆக்டர் விஜயோடைய ஃபோட்டோஸ் தான் உங்களுக்கு விசிபிள் ஆச்சு. இப்போ அதே மாதிரி தான் அஜித்துக்கும் நான் போட்டு சர்ச் பண்ணும்போதும் ஆக்டர் அஜித்தோடைய ஃபோட்டோஸ் மட்டும் தான் விசிபிள் ஆச்சு. அந்த மாதிரி நீங்கள் இங்கே உங்கள் நேம் போடும்போது கூட ஏதாச்சும் ஒரு ஹிண்ட்ஸ், அதாவது உங்கள் இன்சியல் அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி சூப்பர் டெக் தமிழ் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சர்ட் இமேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் கம்ப்யூட்டர்லேயோ அல்லது உங்கள் மொபைலில் இருக்கிற இமேஜையோ நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ நான் எனக்கு தேவையான இமேஜை சூஸ் பண்ணி ஓப்பன் கொடுக்குறேன். அது அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு 5 செகண்ட்ஸ் எடுத்துக்கும். அது உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து. கீழே பார்த்தீங்கன்னா ஆட் செலக்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் இமேஜ் வந்து உங்களுடைய பிளாகர் பேஜில் ஆட் ஆகிடும். கீழே வந்து உங்களுக்கு என்ன டீட்டெயில் டைப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டீட்டெயிலை நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். நான் சும்மா ஏதாச்சும் ஒரு சில வேர்ட்ஸை வந்து டைப் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த வேர்டோடைய ஃபாண்ட்டையே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய இமேஜ் வந்து பப்ளிஷ் ஆகிடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் கொடுத்துருக்க டைட்டிலில் நீங்கள் பப்ளிஷ் பண்ண இமேஜ் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும். வியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜுக்குள்ளே போயிட்டு பிளாகருடைய நீங்கள் எந்த பிளாகர் பேஜில் அப்லோட் பண்ணீங்களோ அந்த பிளாகர் பேஜுக்கு போயிட்டு உங்களுக்கு அந்த இமேஜ் விசிபிள் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மேலே வெப்பேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நேம் கொடுத்துருக்கோமோ அந்த நேமில் வந்து அந்த பிளாக் வந்து விசிபிள் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்லோட் பண்ண இமேஜ் உங்கள் கூகுள் பேஜில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படியும் 10லேருந்து 30 டேஸ் வரை நீங்கள் வெயிட் பண்ணால் மட்டும்தான் இந்த இமேஜ் வந்து கூகுள் சர்ச்சில் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இப்போ நான் அதை ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் டெக் தமிழ் அப்படின்ற நேமில் தான் நான் இந்த இமேஜ் அப்லோட் பண்ணியிருந்தேன். சூப்பர் டெக் தமிழ் அப்படின்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணுறேன், இமேஜில் போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோடைய இமேஜ் தான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஆனால் நான் இப்போ அப்லோட் பண்ண என்னுடைய இமேஜ் வந்து விசிபிள் ஆகாது. எப்படியும் 30 டேஸ் மினிமம் வந்து 10லேருந்து மேக்ஸிமம் 32 டேஸ் இல்லை 35 டேஸ் ஆகும் இந்த இமேஜ் வந்து அப்லோட் ஆகிறதுக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸை எந்த அளவுக்கு சர்ச் பண்ணுறாங்க இன்டர்நெட்டில் அப்படின்றத பொறுத்து தான் கூகுளில் வந்து உங்களுடைய இமேஜை ஃபர்ஸ்ட்டாக காட்டும். அதே ப்ரொசீஜரில் தான் ஆக்டர்ஸுடைய இமேஜும் காட்டுது. அது வரைக்கும் உங்களுடைய இமேஜை பார்க்கணுன்னா இங்கே இருக்கிற வெப்சைட் லிங்க்கை இங்கே நீங்கள் டைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய இமேஜ் வந்து விசிபிள் ஆகும். நீங்கள் இன்டர்நெட்டில் ஒரு நாளைக்கு உங்கள் இமேஜை 10லேருந்து 20 டைம்ஸ் வரலும் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி சர்ச் பண்ணி பார்த்தா மட்டும்தான் ரொம்ப சீக்கிரமாக உங்கள் இமேஜ் வந்து கூகுள் பேஜில் ஆட் ஆகும். இப்போ நான் சிவகார்த்திகேயன் அப்படின்ட்டு சர்ச் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டர் சிவகார்த்திகேயனுடைய இமேஜ் தான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவர் நிறைய படம் நடித்து நிறைய பிரபலமானதுனால தான் இவருடைய இமேஜ் வந்து இந்த மாதிரி டாப்பில் காட்டுது. இவருடைய இமேஜ் ஏன் ஃபஸ்ட்டு காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் அப்படின்ற நேமில் சர்ச் பண்ணி இவருடைய இமேஜ் தான் அதிகமாக டவுன்லோட்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இவருடைய இமேஜ் வந்து கூகுள் வந்து ஃபஸ்ட்டாக காட்டுது. நீங்கள் கொடுத்துருக்கிற நேமில் நீங்கள் அதிகமாக சர்ச் பண்ண சர்ச் பண்ண தான் உங்களுடைய இமேஜ் வந்து கூகுள் பேஜில் ஃபஸ்ட்டாக காட்டும். நீங்கள் கன்ஃபார்மாக ஒரு 30 டேஸ் வெயிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய இமேஜை நீங்கள் கூகுள் பேஜில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங், கிவ் your support. நான் திரும்பவும் செல்ஃபி எடுக்க ஸ்டார்ட் பண்றேன்.